இண்ட்ஸ்மார்ட் ஈசிப் பே மூலம் பணத்தை எப்படி எளிதாக அனுப்பலாம் என்று பார்க்கலாம்.
இண்ட்ஸ்மார்ட் ஈசிப் பே மூலம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை வெறும் கணக்கு எண், இந்தியன் வங்கி கணக்கு, அதனுடன் ஐஎஃப்எஸ்சி எண், மற்ற வங்கி கணக்குக்கு இருந்தால் எளிதாக அனுப்பலாம். இந்த இருபத்தைந்தாயிரம் ரூபாய் ஈசிபே வழியாக அனுப்ப ஒரு நாள் வரம்பு மட்டுமே. நீங்கள் ரூபாய் ஐந்து லட்சம் வரை வழக்கமான பணம் அனுப்பும் முறையில் அனுப்பலாம். அதற்கு பெறுபவரின் விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். அதனை வேறொரு காணொளியில் காணலாம். கீழே உள்ள ஈசிபே என்ற மெனுவை தட்டவும். அடுத்த திரையில் நமது எல்லா கணக்குகளும் இருப்பு தொகையுடன் காண்பிக்கப்படும். எந்த கணக்கிலிருந்து பணம் அனுப்ப வேண்டுமோ அந்த கணக்கை தொட வேண்டும். முதலில் விதின் பேங்க், அதாவது இந்தியன் வங்கி வாடிக்கையாளருக்கு பணம் அனுப்பும் திரைதான் தோன்றும். இங்கு பணம் பெறுபவரின் கணக்கு எண்ணை மட்டும் பதிந்து திரையில் தட்டினால் போதும். கணக்கு எண்ணை பதிந்த பிறகு வெளியே தட்டினால் கீழே அவரின் பெயர் தோன்றும். நாம் உறுதி செய்து கொள்ளலாம். நாம் மற்ற வங்கி வாடிக்கையாளருக்கு பணம் அனுப்ப வேண்டுமென்றால் அதர் பேங்க் என்ற பட்டனை தட்ட வேண்டும். இந்த திரையில் அவரின் கணக்கு எண்ணை இரண்டு முறையும் அவரின் வங்கி ஐஎஃப்எஸ்சி எண் மற்றும் அவர் பெயர் ஆகியவற்றை பதிய வேண்டும். இப்பொழுது கண்டினியூ பட்டனை தட்டவும். இப்போது மேலே பணம் அனுப்பும் கணக்கும் பெறும் கணக்கும் காண்பிக்கப்படும். அனுப்ப வேண்டிய தொகையை பதிந்துவிட்டு பர்பஸ் என்ன என்பதையும் தேர்ந்தெடுக்கவும். இதில் நிறைய காண்பிக்கப்படும். நமக்கு சரியானதை தேர்ந்தெடுக்கலாம். அல்லது அதர்ஸ் என்பதை தேர்ந்தெடுத்து ரிமார்க்ஸ் என்ன என்று நமக்கானதை பதியலாம்.
இப்பொழுது கண்டினியூ பட்டனை தட்டவும். உங்கள் பணத்தை அனுப்பும் முன் இந்த சரிபார்ப்பு திரை தோன்றும். அதனை ஒருமுறை நன்றாக சரிபார்த்துவிட்டு பிறகுதான் உறுதிப்படுத்த வேண்டும். பிறகு கன்ஃபார்ம் பட்டனை தட்டவும். இங்கே உங்கள் டிபின் பதிவு செய்ய வேண்டும். பிறகு கண்டினியூ பட்டனை தட்டவும். ஒரு ஆறு இலக்க ஓ டி பி உங்கள் கைபேசிக்கு அனுப்பப்படும். அதனை இங்கு பதிந்து கண்டினியூ பட்டனை தட்டவும். உங்கள் பணம் வெற்றிகரமாக அனுப்பப்பட்டது என ஒரு அறிவிப்பு திரை தோன்றும். அதில் எல்லா விவரங்களும் இருக்கும். திரையை மேலேற்றி இந்த ரசீதை தரவிறக்கலாம் அல்லது மற்றவருடன் பகிரலாம். நீங்கள் இவருக்கு அடிக்கடி பணம் அனுப்ப வேண்டியிருந்தாலும் அல்லது இவருக்கே ரூபாய் இருபத்தைந்தாயிரத்திற்கு மேல் அனுப்ப வேண்டியிருந்தாலும் இந்த ஆர் ஆஸ் பேய் பட்டனை தொட்டு இவரை பணம் பெறுபவர் பட்டியலில் சேர்த்துக் கொள்ளுங்கள். அதைப் பற்றி அடுத்த காணொளியில் பார்க்கலாம். இந்த ஐந்து நிமிட காணொளியில் செலவிட்டதை விட இனி நீங்கள் குறைவான நேரத்திற்குள் ஈசிபே மூலம் பணம் அனுப்பி விடுவீர்கள் தானே?